வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரம் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சமீபமாக அந்த இலவச அருள்வாக்கு நான் போடாமையே விட்டுட்டேன். வழக்கமாக சந்தர்ப்பங்களில் இலவச அருள்வாக்கு பார்க்குறது உண்டு. ஆனால் இப்போ சமீப காலத்தில் அதை போடக்கூடிய சூழல் இல்லாமல் வேலை ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது. அதனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அடுத்தது இலவச அருள்வாக்கு எப்போ அப்படின்னு. வரக்கூடிய ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, ஒன்பதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பதரை மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை வரைக்கும். காலையில் ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன், மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும் அந்த இலவச அருள்வாக்கு இருக்குது. வர்றவங்க வந்து அன்னைக்கு பேமெண்ட்லாம் பண்ண வேண்டாம். எப்போவுமே பணம் கட்ட வேண்டியது இருக்கும் அருள்வாக்கு பார்க்குறதுக்கு. அன்னைக்கு பணம் கிடையாது. ஒரு கேள்வி கேட்கலாம். வரும்போது ஒரு மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அன்றைக்கி காலையில் ஒன்பதரைலேருந்து மதியானம் பன்னெண்டரை வரைக்கும் உண்டு. நீங்கள் வந்து இலவசமாக அருள்வாக்கு பார்க்கலாம். உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அருள்வாக்கும் பார்த்து பரிகாரமும் சுய பரிகாரம், அதாவது பரிகாரம் நீங்களே எப்படி செய்துக்கலாம், எந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுடைய பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத பற்றியும் நான் கையோடு உங்களுக்கு சொல்லிடுவேன். நீங்கள் அதை போய் செய்தால் உங்களுடைய பிரச்சனை தீரும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் மேலே ஆயிடுச்சு. எப்பவுமே வருஷத்துக்கு ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி நம்ம இலவச அருள்வாக்கு பண்ணுவோம். மற்ற நேரம்லாம் பணம் கட்டி பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியாது. பரிகாரங்களை பற்றி நான் நிறைய வீடியோ பேசியிருப்பேன், அதுவும் உங்களுக்கு தெரியும். நான் பணம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்காக நம்ம வழக்கமாக நம்ம செய்யறது தான் இந்த இலவச அருள்வாக்குங்கிறது, வழக்கமாக நம்ம செய்யறது தான். இந்த வாட்டி மட்டும் கொஞ்சம் காலதாமதம் அதிகமாகி போயிடுச்சு. வேலைகள் அப்படி இப்படி கோயிலோட ஆல்ட்ரேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிடணும் இல்லையா, அதில் தள்ளி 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 வந்துடுது. அது பல பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, அடுத்தது எப்போ பண்ண போகிறீங்க எப்போ பண்ண போகிறீங்கன்னு. அதுக்காக தான் இப்போ போட்டிருக்கோம். செவ்வாய்க்கிழமை, அதாவது வரக்கூடிய ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம், மாதமும் ஒன்பதாவது மாதம், தேதியும் ஒன்பதாவது மாதம், ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு முடியும். அதாவது மூணு மணி நேரம் இலவச அருள்வாக்கு உண்டு. அவங்க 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 ஏதாவது உங்களுடைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா எந்த கட்டணமும் வேண்டாம், ஒரு மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு உங்கள் பிரச்சனையை ஒரு விஷயம் ஒரு கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நம்ம பதிலும் சொல்லி பரிகாரமும் சேர்த்து சொல்லிடுறோம். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எளிமையான பரிகாரம் சொல்லிட்டோம்னா நீங்கள் போய் அதை செய்தால் உங்கள் பிரச்சனை தீர்றதுக்கு வழிவகுக்கும். இப்போது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு வந்துருங்க. போன வாட்டிலாம் வந்து பன்னெண்டரை மணின்னு நம்ம முடிக்கிற டைமை சொல்லியிருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க. அது எல்லாம் அருள்வாக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. பாவம் வந்துட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு திரும்பி போகிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த வாட்டி அப்படிலாம் இல்லாமல் நேரத்துக்கு வந்துருங்க. ஒம்பதரைக்கே சீக்கிரமே கூட வந்துருங்க. நான் சீக்கிரமே கூட வந்துடுறேன். ஒம்பதரை டு பன்னெண்டரை மூணு மணி நேரம் இருக்குது. உங்களில் யார் யாருக்கு வரணுமோ மொதல் நாளே சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, போன வாட்டிலாம் கொஞ்சம் வெளியூரில் இருந்தெல்லாம் வந்துருந்தீங்க. அது மாதிரி நீங்கள் வெளியூர்லேருந்து வர்ற ஆளாக இருந்தாலும் வந்துருங்க. வந்து இங்கே நம்ம கோயில்லையே காலையில் குளித்து பாத்ரூம் போகிறதுக்கு குளிக்கிறதுக்கெலாம் சௌகரியம் இருக்குது. தேவையான சௌகரியம் இருக்குது. ஓஹோன்னு இல்லை, தேவைக்கான சௌகரியம் இருக்குது. பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நீங்கள் குளிச்சுட்டு இங்கே தயாராகிக்கலாம். நான் லாஸ்ட் டைம் வந்து நான் பஸ் ஸ்டாண்டில் குளிக்க நேரம் ஆயிடுச்சு, அப்புறம் அப்படி அது மாதிரிலாம் வேண்டாம். நேராக நம்ம கோயிலுக்கு வந்துருங்க. இங்கே வந்து நீங்கள் குளிச்சுக்கலாம். இது சம்மந்தமாக நீங்கள் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். வழக்கமான நம்பருக்கே நம்ம இங்கே ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தகவல் தருவாங்க. நீங்கள் எப்போ ஏறணும் எப்போ ஏறணும் எப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஃபோன் வழியாக தகவல் கிடைக்கும். வரக்கூடிய ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பதரைலேருந்து மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரை இலவச அருள்வாக்கு. நேராக வர்றவங்களுக்கு ஒரு கேள்விக்கு அதாவது ஒரு வாக்கு சொல்லப்படும், அதுக்கான பரிகாரத்தையும் சேர்த்தே சொல்லப்படும். அதை மாதிரி பண்ணிடுறோம். நம்ம வந்துட்டு உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி வகிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். வேறு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னா நீங்கள் ஃபோனில் உங்களுக்கு சந்தேகங்கள் எதனா இருக்குன்னா நீங்கள் ஃபோனில் கேட்டுங்க. எல்லாம் நல்லதாக நடக்கும். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.